ஹலோ
ஹலோ சார், நீங்கள் வந்தீங்களா சாயந்தரம்?
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
இல்லை நாளைக்கு
இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரா? உங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரா?
இல்லை வரல, இனிமே தான் வருவாங்க.
ம் சொல்லுங்கள்.
அதான் நாளைக்கு வரணுமா சார் நாங்கள்?
ஏம்மா, நான் சொல்கிற வரைக்கும் வரவே வேண்டாம்.
இல்லை சார், நீங்கள் வந்து விசாரிக்கணும்னு வந்தீங்களா, அதான் கேட்கணும் நாளைக்கு வரணுமோன்னு.
ம் ஏன்னா இன்னொரு நம்பர் வந்து கூப்பிடுறீங்க?
இல்லை, அது வந்து என் செல்லில் பேலன்ஸ் இல்லை
நான் கூப்பிட்ட நீங்கள் எடுக்க மாட்டேன்ட்டீங்க.
சார். நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்,
ம் ஏம்மா, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செல்லை கவனிக்கலை.
நான் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
ம் என்ன நமக்கு இன்ஸ்பெக்டர் அப்படின்னு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. சரியா?
ஆ
சரியா?
சரி சார்.
ம் ம் எப்படி சொல்ல, அது நீங்கள் தான் சரி பண்ணணும்.
நாங்கள் எப்படி சார் சரி பண்ண முடியும்?
ம் ம்
நீங்கள் தான் சரி பண்ணீங்க, அந்த வேலையில் இருக்கீங்க, நீங்கள் தான் சரி பண்ணணும்.
நான் சரி பண்ணிட்டேன். சரியா உங்களுக்கு?
சரி பண்ணிட்டீங்களா?
ஆ நான் சரி பண்ணி வச்சிருக்கேன். உங்களை யாரும் கூட மாட்டான், யாரும் வர மாட்டான்.
அப்படியா? அது எப்படி எல்லா எல்லார் பேரும் இருக்கையில என்னை மட்டும் எப்படி கூப்பிட மாட்டாங்க நீங்கள் சொல்லுவீங்க?
ம் நான் மாற்றி எழுத மாட்டேனா?
நீங்கள் அப்படி சொல்கிறீங்களோ?
நான் மாற்றி எழுத மாட்டேனா? நான் இப்போ என்ன எழுதிருக்கேன் தெரியுமா?
ம்
நான் என் விவசாய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வழுக்கி கீழே விழுந்துட்டேன்.
ம்
நீங்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக
ம்
என்ன வழுக்கி கீழே விழுந்துட்டேன், நான் வந்து சிகிச்சை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன்.
ம் ம்
சரியா?
ம்
ஃபர்தராக என்னங்கிறத பார்த்துக்கோங்க.
அதான் நாங்கள் ஒருத்தரும் வராண்டாம்,
யாரும் வர வேண்டாம்,
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சார்?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன் உங்கள் வீட்டுக்கு வர்றீங்க
ஓ இல்லை சார், இன்னும் வரல.
இன்னும் வரலையா?
ஆமாம்.
ம் சரி, நீங்கள் வந்து ஸ்டேஷன் பக்கமே வர வேண்டாம்.
ம் ம் சரி.
உங்களை சேஃப்டி உங்களை சேஃப்டி பண்ணியிருக்கேன்.
ம்
ம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் என்ன பண்ணணும் சார் சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
I want of you.
புரியலை.
புரியலையா? உங்களை பார்க்கணும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. போதுமா?
அப்படியா?
ம்
எங்களையெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா?
ம் அதான் அதான் என்ன சொல்கிறது, எப்படி சொல்ல, ஒரு அலாதி பிரியம்.
ம்
ம் கிடைக்குமா?
இப்படி பேசுனா எப்படி சார்?
ஓப்பனாக கேட்குறேன்.
இப்படி கேட்கலாமா?
உங்களுக்கு
இல்லை இப்படி கேட்கலாமா? அது தப்பு இல்லையா?
என்ன தப்பு இருக்கு? எஸ் சார் நோ, இல்லை சார் வேண்டாம் அப்படின்னா வேண்டாம்.
இல்லை நீங்கள் இவ்வளோ இவ்வளோ இந்த வேலையில் இருக்கீங்க, அப்படி பேசலாமா?
இல்லைப்பா,
ஆ
உனக்கு தெரியுமா ஒன்று, உங்களுக்கு நாங்கள் எவ்வளவோ பண்ணுறோம், நீ பண்ண கூடாதா?
அதான் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அது டியூட்டி,
ம்
உங்களுடைய வேலை அது தானே.
இல்லை இல்லை, உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லை வேண்டாம், நோ ப்ராப்ளம், ஹாயாக விட்டுருங்க.
அப்போ ஹாயாக நீங்கள் விட்டுட்டு நாங்கள் இந்த கேஸை நாங்கள் இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே?
அப்படிலாம் கிடையாது மகா, உனக்கு என்னைக்குமே நான் வந்து நன்மை தான் செய்வேன்.
இப்படி இப்படி மனசில் இது இந்த மாதிரி எண்ணங்கள் வைத்து தான் நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா?
சரி, ஏதோ ஒரு என்னப்பா சார், அவ்வளோதான்.
அது என்ன அப்படி எல்லோரும் பார்த்தோன்னா அப்படி ஒரு ஆசை வருமா?
இல்லை மகா, அப்படிலாம் வராது.
ம்
உன்னை பார்த்தனா ஒரு அது எப்படி சொல்லுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆ நீ அன்பு பாசத்தை கொடுக்குறாங்க கொடு, இல்லை வேண்டாம்னா வேண்டாம்.
சார் அதனால நமக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் அதிகாரி, நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சுட்டு அப்படிங்கிறது உங்களோட காரணத்தை.
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே.
ஆனால் நீங்கள் பார்த்த உடனே இப்படி பேசணும்னு சரிம்மா நான் இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி நல்லவங்கன்னு நினச்சி தான் உங்கள்கிட்ட நாங்கள் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்தோமே தவிர மற்றபடி இப்படிலாம் பேசணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு மனசில் ஒரு எண்ணத்தை வச்சு பேசிட்டீங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு நான் கேட்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் கேட்கேன், நீங்கள் தர தாங்க.
நீங்களே தர முடியாது.
சரி ஓகே, நோ ப்ராப்ளம். இல்லை என்னைக்கு இருந்தாலும் ஹாயாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான், அவ்வளோதான்.
அப்படிதான் அப்படி அவன் மனசுல எந்த தப்பான எண்ணமும் நீங்கள் வச்சுக்கிட மாட்டீங்களே. நாளைக்கு நாங்கள் எதுவும் ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட நீங்கள் இப்போ மனசில் வச்சுட்டு எதுவும் பேச மாட்டீங்களே.
இருமுக
இல்லை நாளைக்கு நாங்கள் எதுவும் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் த எதுவும் பேச மா பழைய
அப்படி அப்படிலாம் கிடையாது. நீ என்ன தப்பா, நீ என்ன தப்பா, நீ என்ன தப்பாவே நினைச்சிட்டு இருக்க.
தப்பாகவும் நினச்சிட்டு இருக்கேன்னு நான் சொல்ல வரல.
ஆ
நீங்கள் வந்து இப்படி பேசுவீங்களா, அது வந்து ஒரு ஒரு கோபம் இருக்கும்.
உங்க உங்க மாமியார் பக்கத்தில் கோபம் இருக்காது, அன்பா இருக்கும். ஆ மகா உண்மையிலேயே நான் என்ன சொல்றது, எப்படி சொல்லணும் தெரியல. சரி ஓகே. ஆ
எப்படி சார் வச்சுட்டேனா?
ஏன் மகா?
இல்லை எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, நான் வச்சிருக்கேன்.
ஆ சரி ஓகே, உங்க வீட்டுக்காரர் பேச சொல்லு.
சொல்கிறாங்க தள்ளி இருக்காங்க.
ம் அப்போ என் மேலே பாசம் இல்லை.
இதில் ஏன் சார் பாசம் இருக்கா பாசமான்னு இது என்ன இது இது என்ன கேள்வி? நீங்கள் ஒரு சார், நான் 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 வந்து நான் நான் ஒரு நீங்கள் இப்போ சொல்லியிருக்கீங்க, அதனால் கேட்க. இதில் என்ன இருக்குது பாசங்கிறது? இதில் என்ன பாசம் என்ன பாசம் இருக்குது?
சரி ஓகே, எதிர்பார்த்தேன் கிடைக்குமான்னு அவ்வளோதான்.
ம் சரி, வச்சிடவா சார்?
சரி ஓகே.
சரி.
இது இந்த சாப்டரை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எல்லாம் சரி பண்ணியாச்சு, எல்லாம் சரி பண்ணியாச்சு. ஓகேவா? பி ஹாப்பி. ஆ இனிமேல் ஃபோன் பண்ணாங்க. ஓகே.
ஆ சரி, ஃபோன் பண்ண மாட்டேன், வைங்க.
இப்ப கேக்குதா?
ஆ சொல்லு. என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
தடவிட்டு இருக்கியா?
ஆமா,
எப்படி இருக்குது?
லைட்டா வந்து
என்ன வருது? ம் ம் சொல்லு.
நீ அதுல கை வச்சோன்னா செம மூடு வரும்.
ஆ
செம்மையா இருக்கும்.
நீ என்ன பண்ணுவ இப்போ?
வா வந்து பேபி அப்படி சொல்லுவேன்.
என்னது
வந்து பேபி வான்னு சொல்லுவேன்.
என்னது என்னது?
ஹலோ, நடுவில் ஒரு மாதிரி கீழ் கீழ் சத்தம் வருது.
தெரியல, வண்டியில போயிட்டு இருக்கேன்ல.
ஆ வந்து பேபி உள்ள அழிச்சு சொல்லுவேன்.
ம் என் குஞ்சு நீ தட்ட மாட்டியா அப்போ?
நல்லா வேலை பார்த்து நல்லா பிரிச்சு
ம்
கையில பிடிச்சி
ம்
நல்லா வாய் உள்ள விட்டு எடுப்பேன்.
அது வரைக்கும் விட்டு விட்டு எடுப்பேன் நான். அப்படி
விட்டு நல்லா சப்பி எடுப்பேன்.
எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவேன்?
எடுத்துட்டு வாடா எங்களை விட்டு சொல்லுவேன்.
ம்
நானே அந்த கையில பிடிச்சி உள்ள வச்சு உள்ள விடுவேன்.
ம் அழுத்துவா, உள்ள வச்சு சொருவா, சுத்தவா நல்லா மெதுவா இப்போ உள்ள போகுது என் குஞ்சு என் இதுல.
நல்லா உள்ள வந்துச்சு.
உள்ள வந்துச்சா?
உள்ள
எப்படி இருக்கு?
மெதுவா எடுத்து எடுத்து விடு.
எடுக்குவா? எடுத்து எடுத்து விடவா? ம்
எடுத்து நல்லா அடி வேணும், அடி பத்தல வேணும், நல்லா அடி.
ம் இங்கே வாங்கிக்க. வருதா?
ம் வருது.
ம் எல்லாம் தூக்கி தூக்கி காட்டுனீங்க.
ம்,
ம்
ம் அடி
ம் அடிக்கிறேன் வந்துச்சா? ஹலோ,
வந்துச்சானா வந்துச்சான
ம்
வந்துச்சான
யார் கணக்கா? நான் தடவிட்டே இருக்கேன் நல்லா.
என்ன பண்ண?
ம் உனக்கு வந்துச்சா?
நைட்டெல்லாம் வந்துச்சு.
நல்லா வச்சு புட்டு வரும். ம் பிஸ்கட் காஃபியை அடிச்சுக்கிட்டு. ம் ம் இந்தா லிக்விட் நல்லா அடிச்சுக்கிட்டே லிக்விட் குடிக்கணும் வந்து. ஹலோ, வந்துச்சா? ம்
ரொம்பவே வரலடா.
உனக்கு நேரில் வந்து பண்ணால் தான் வரும்.
நீ இருக்குவ
ஆ
இல்லையா? ஐயோ
ம்
வாடா, நான் பண்ணலாம் சொன்னா நீ பண்ணுவியா?
என்னது? ஹலோ,
நான் பண்ணலாம் சொன்னா நீ பண்ணுவியா?
ஆ பண்ணிடலாமே.
போயிடும்.
வெயிட் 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 இருங்க. போறதுக்கு முன்னாடி இத மாதிரி வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.